சான் பிரான்சிஸ்கோ இருக்கிறேன்னா அல்லது சென்னையில் இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உணர்வையே உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்கா நடக்க வாழ்கிற இந்திய வம்சவாளி மக்களான உங்களை பார்க்கும் போது எனக்கு பொறுமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும் போது இந்தியாவில ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வை ஏற்படுத்த அமெரிக்கா என்பது இந்தியர்கள இருக்கிற நாடாக எப்போதுமே இருந்திருக்கு தொழில் முதலீடு என்று இருக்க நான் வந்திருந்தாலும் என் இளைய இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே இருந்திருக்கேன் அமெரிக்காவில் அதிகமான அளவு குடிவேந்தவர்களின் எண்ணிக்கையில் இந்திய மக்கள் ரெண்டாவது இருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிய இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல எங்களோட திட்டங்களை இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி அவங்க எல்லாம் அழைக்கத்தான் நான் வந்து இருக்கேன் ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்ந்ததில்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்முடைய இந்திய உரைய பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீகர்த்தி அவர்கள் அத்தோடு அவர்களுக்கு துறைகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்